அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ள நிவாரண பணியில் இன்றைக்கு 8வது நாள். காயல்பட்டினத்தினுடைய சகோதரிகள் தந்த துணிகள், அது நம்ம ஒரு கிராமத்துக்கு ஒரு தெருவுக்கு கேட்டோம். ஆனால் அவங்க 8 கிராமத்துக்கு தர்ற அளவுக்கு அவ்வளோ தந்திருந்தாங்க. அந்த துணிகளை 40 மணி நேரங்களாக பிரித்து அடுக்கி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவையானதாக நாங்களே தோராயமாக பேக் பண்ணி எடுத்தோம். பிறகு இது ஆத்தூர் தைக்கா தெரு அவங்களுக்கான ஸ்டவ்வுகள், கேஸ் அடுப்புகள் ஏற்றப்பட்டிருக்கு. இந்த லோடோடு சேர்த்து இது வந்து ஃபர்ஸ்ட் லோடு. அடுத்த லோடு, ரெண்டாவது லோடு இங்கே இருக்குது. வந்து முழுக்க முழுக்க பாத்திரங்கள், பாத்திரம்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு வெள்ளத்தில். ஆற்றங்கரையில இருந்த மக்களுக்கு அடிச்சுட்டு போயிருச்சு. அதனால பாத்திரங்கள் கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவையான அளவுக்கு பாத்திரங்கள் தொகுக்கப்பட்டு இங்கே ரெண்டாவது வண்டியில பாத்திரங்கள், மூணாவது வண்டியில முழுக்கவும் துணி மூட்டைகள், துணி மூட்டைகள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 350லேருந்து 400 வரைக்குமாக இருந்திருக்கும். இது வந்து மூன்றாவது வண்டி. இந்த 3 வண்டிகளும் இன்றைக்கு கிளம்புது இங்கிருந்து. அதோடு சேர்த்து அழகிய முன்மாதிரி அறக்கட்டளையினுடைய கிட்டு, இது ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை பொருள் கிட்டு 250. இவை மூன்றையும் எடுத்துக்கொண்டு 8வது நாள் களப்பணிக்கு 8 கிராமங்களை நோக்கி காயல்பட்டினத்திலிருந்து கிளம்புறோம். இந்த உதவிகள் எல்லாத்தையும் செய்து கொடுத்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த துவாக்கள். உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காணொலியோட இணைப்பில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டு அவசியமாக உங்கள் உதவிகளை பதிவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.